36 மணி நேரம் கழித்து எந்த ஆங்கில மருத்துவம் பனிக்குடம் உடைந்ததும் பெண் பிரசவிக்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரலன்னா செத்து போயிடுவா அப்படிங்கிறது சொல்லுதோ, அதே மருத்துவத்துல தான் நானும் இந்த உலகத்துல தான் வாழ்ந்து வந்தேன். 36 மணி நேரம் கழித்து தான் என் பெரிய பொண்ணு பிறந்தா. இந்த மாதிரி ரொம்ப சுலபமா கத்தாம நம்ம அது வலின்னு உணரக்கூடாது. முதல்ல அது வலியே கிடையாது. என் குழந்தை எப்போ எங்க இறங்குதுங்கிறத கவனிச்சோம்னா அது நம்ம கத்தவே மாட்டோங்கிறது என்னோட இரண்டாவது பிரசவ அனுபவம். இப்ப ரெண்டு மூணாவது கருவுற்று இருக்கேன். 3 மாசம் ஆச்சு. இறைவனுக்கு நன்றி, இயற்கைக்கும் மிக்க நன்றி. உங்க எல்லாருக்கும் இந்த சந்தோஷம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.